Hello friends, the Sorna Rice சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்குறது ரொம்ப ஈஸியான முறையில் அதே மாதிரி ரொம்ப டேஸ்டியாக இருக்கக்கூடிய ஒரு பருப்பு பாயசம் ரெசிபி தாங்க பார்க்குறோம். இது செய்கிறது ரொம்ப சுலபம், எல்லாருமே செய்யலாம். நாளைக்கு கிருத்திகை விரதத்துக்கு கூட நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பார்க்கலாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதுக்கு நான் ஒன் is two one அப்படிங்கிற ரேஷியோவில் கடலைப்பருப்பு பாசிப்பருப்பு ரெண்டுமே எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு குக்கரில் மூணு விசில் விட்டு இந்த மாதிரி வேக வச்சு எடுத்துருக்கேங்க. இதில் உங்களுக்கு இந்த கடலைப்பருப்பு முழிச்சு முழிச்சிட்டு நிற்கும், ஆனால் நல்லா வெந்திருக்கும். அதே மாதிரி பாசிப்பருப்பு நல்லாவே வெந்துருச்சுங்க. இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி இருந்துச்சுன்னா உங்களுக்கு ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதுக்கு நான் இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம இதை திக் பண்ணி வச்சுக்கலாம். திக்கன் பண்ணிட்டீங்கன்னா தான் உங்களுக்கு நம்ம அதுக்கப்புறம் வெள்ளைப்பாகு தேங்காய் பால்லாம் போடும்போது அது கரெக்டான ஒரு கன்சிஸ்டன்சியில் கிடைக்கும். அதுக்கு நான் இப்போ என்ன பண்ணியிருக்கேன், நான் எடுத்தது நூறு நூறு கிராம், மொத்தம் இரநூறு கிராம் எடுத்திருக்கேங்க. அதுக்கு அரிசி மாவு ரெண்டே ரெண்டு டீஸ்பூன் மட்டும் எடுத்து தண்ணியில் கரைச்சிட்டு இந்த மாதிரி ஃபஸ்ட்டு போட்டு திக் பண்ணிவிடுங்க. நல்லா இந்த அளவுக்கு கெட்டிப்பட்டதுக்கு அப்புறமா ஒரு சிட்டிகை அளவுக்கு நீங்கள் உப்பும் போட்டுருங்க. நான் அதுதான் ஃபஸ்ட்டு போட்டேங்க. போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போது நம்ம இரநூறு கிராம் பருப்பு எடுத்திருக்கோம் இல்லையா, அதுக்கு ஒரு நூற்றம்பதுலேருந்து இரநூறு கிராம் வரைக்கும் நீங்கள் வந்து வெல்லம் போடலாங்க. உங்களுக்கு இன்னும் கூட ஸ்வீட் குறைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நூறு கிராம்லேருந்து நூற்றம்பது கிராமுக்குள்ளே அந்த அளவுக்குள்ளே நீங்கள் இப்போ வந்து போட்டு சும்மா கொஞ்சமாக நீங்கள் எவ்வளோ எடுக்கிறீங்களோ அதுக்கு அரை கப்பு தண்ணி மட்டும் விட்டால் போதும். இப்போ ஒரு கப்பு வெல்லம் எடுக்கிறீங்கன்னா அதுக்கு அரை கப் தண்ணி விட்டு கொஞ்சம் கெட்டியாக பாகு கன்சிஸ்டன்சிலாம் வேண்டாங்க, சாதாரணமாக வெல்லத்தை கரைச்சி எடுத்துட்டிங்கன்னா போதும். அதை இந்த மாதிரி நம்ம நல்லா திக் பண்ணி வச்சுருந்தோம்ல அந்த பருப்பு மேலே நீங்கள் இதை போட்டுருங்க. ஃபஸ்ட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுவோம். நான் வந்து இப்போ என்ன பண்ணியிருக்கேன், தேங்காய் பால் எடுக்கும்போதே நம்ம வந்து முழுசாக மூணு ஏலக்காவையும் போட்டு அதிலே நல்லா அரைச்சிட்டு ஃபைனாக நான் தேங்காய் பால் எடுத்து வச்சுட்டேங்க. இப்போது உங்களுக்கு வந்து நீங்கள் தேங்காய் பால் வந்து சும்மா எடுத்துருக்கீங்க அப்படின்னாக்கா நீங்கள் எக்ஸ்ட்ராவாக வந்து நம்ம அந்த இது ஏலக்காய் பொடியை வந்து நீங்கள் போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு சிட்டிகை அந்த மாதிரி போட்டிங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ இந்த அளவுக்கு நமக்கு இந்த கன்சிஸ்டன்சி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கோம்ல, இது வந்து நல்லா திக்கான பாலாக எடுத்து வச்சுக்கோங்க. நான் வந்து நல்லா ஒரு ஒரு மூடிலேருந்து ஒன்றரை மூடி வரைக்கும் எடுத்து செஞ்சுருக்கேங்க. இது வந்து ஒரு ஆறு பேர் வரைக்கும் நம்ம தாராளமாக நம்ம சர்வ் பண்ணலாம். பாயசம் ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி ரொம்ப செய்கிறதும் சுலபமான மெத்தடில் இருக்குங்க. அவ்வளோதான். நம்ம இப்போ தேங்காய் பால் விட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் அடுப்பில் வச்சு நீங்கள் கொதிக்க விடக்கூடாது. ஒரு கொதி வந்ததுக்கப்புறமே நீங்கள் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணலாம். ரொம்ப பிகினர்ஸ் கூட ஈஸியாக செய்கிற மாதிரியான ஒரு மெத்தடுங்க. செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ்லேயும் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வேறு என்ன மாதிரியான ரெசிபிஸ்லாம் போடலாம் அப்படிங்கிறதையும் நீங்கள் எனக்கு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஏற்கனவே இந்த மாதிரி நிறைய இதெல்லாம் போட்டிருக்கோம், டைம் கிடைக்கும்போது பாருங்கள். இப்போ இதுக்கு வந்து நான் வந்து முந்திரி பருப்பு மட்டும் வறுத்து போட்டுக்கிறேங்க. இதுக்கு வந்து நீங்கள் வந்து பல்லு பல்லாக கட் பண்ண தேங்காவும் போட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து நான் இன்றைக்கி வந்து தேங்காய் போடலைங்க, முந்திரி பருப்பு மட்டும்தான் போட்டிருக்கேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
அவ்வளோதான், சர்வ் பண்ண போகிறோம். இது வந்து அளவான ஒரு சர்க்கரையோட இனிப்போட உங்களுக்கு இது கரெக்டாக இருந்ததுங்க. அன்றைக்கி நாங்கள் செஞ்சது. நான் வந்து ஒரு ரெண்டு கப் போட்டேன்னு சொன்னேன்ல, அதுக்கு நான் ஒரு ஒன்றரை கப்பு தான் வெல்லம் போட்டிருந்தேன். ரொம்ப நல்லா வந்தது. பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Bye friends.